Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது கவிதை பக்கம். தில்ஷான் நிசாம் எழுதிய ரஹமத் ராத்தா என்ற கவிதை இன்று இடம்பெறுகிறது. அஞ்சு வயசு எனக்கிருக்கும், அஞ்சு புள்ள உனக்கிருக்கும், அஞ்சாம வாழ்ந்தியேகா இப்ப அஞ்சி அஞ்சி வாரதேனோ. அஞ்சு வயசு எனக்கிருக்கும், அஞ்சு புள்ள உனக்கிருக்கும், அஞ்சாம வாழ்ந்தியேகா இப்ப அஞ்சி அஞ்சி வாரதேனோ. மூத்தவன்தான் உருப்படல்ல, மூளைக்குள்ள ஒன்றுமில்ல, மூணாவது உருப்படும்னு மூஞ்சியிலே சென்னியகா. மூத்தவன்தான் உருப்படல்ல, மூளைக்குள்ள ஒன்றுமில்ல, மூணாவது உருப்படும்னு மூஞ்சியிலே சொன்னியேகா. மூணு புள்ள பொம்புளன்னு முகத்த நீ சுழிச்சதில்ல, மூடி மூடி வளர்த்ததால முக்காடும் கலற்றதில்ல. மூணு புள்ள பொம்புளன்னு முகத்த நீ சுழிச்சதில்ல, மூடி மூடி வளர்த்ததால முக்காடும் கலற்றதில்ல. ரெண்டு புள்ள கரை சேர்க்க நீ ரெண்டு வருஷம் பட்ட பாடு ஊருக்கே தெரியுமேகா, ஊரானுக்கும் புரியுமேகா. ரெண்டு புள்ள கரை சேர்க்க நீ ரெண்டு வருஷம் பட்ட பாடு ஊருக்கே தெரியுமேகா, ஊரானுக்கும் புரியுமேகா. கடைசி புள்ள கைப்புடிச்சி நீ கம்பீரமா வரக்குள்ள உன் கண்ணுக்குள்ள ஒளி தெரியும், என் கண்ணால நீரொழுகும். கடைசி புள்ள கைப்புடிச்சி நீ கம்பீரமா வரக்குள்ள உன் கண்ணுக்குள்ள ஒளி தெரியும், என் கண்ணால நீரொழுகும். கடைசி வரைக்கும் கை கொடுப்பாள் கடைசி பிள்ளைன்னு பார்த்து பார்த்து செஞ்சியேகா, இப்ப உன்னை பார்க்கறது யாருகா. கடைசி வரைக்கும் கை கொடுப்பாள் கடைசி பிள்ளைன்னு பார்த்து பார்த்து செஞ்சியேகா, இப்ப உன்னை பார்க்கறது யாருகா. ஊட்டு வேலை செஞ்சி ஊரானுக்கு நெல்லு குத்தி ஊரெல்லாம் கடன்பட்டு ஊட்டினியே இதுக்குத்தானா. ஊட்டு வேலை செஞ்சி ஊரானுக்கு நெல்லு குத்தி ஊரெல்லாம் கடன்பட்டு ஊட்டினியே இதுக்குத்தானா. மூணாவது என்ன செய்றான் முன்னுக்கு வந்துட்டானா, என்ன வந்து என்ன பலன் எட்டி ஒன்ன மிதிச்ச பின்னர். மூணாவது என்ன செய்றான் முன்னுக்கு வந்துட்டானா, என்ன வந்து என்ன பலன் எட்டி ஒன்ன மிதிச்ச பின்னர். முகமெல்லாம் சுருங்கிப் போய் முதுகும் கூனிப்பொய்த்து இப்ப வந்து என்கிட்ட இப்படி நீ நிக்கிறியேகா.
முகமெல்லாம் சுருங்கிப் போய் முதுகும் கூனிப் போய்த்து இப்ப வந்து என்கிட்ட இப்படி நீ நிற்கிறியேகா. ரஹ்மத்து ராத்தாண்டா நெஞ்செல்லாம் தில்லு வரும், பிச்சை எடுக்கிறியே நெஞ்செல்லாம் உருகுதுகா. ரஹ்மத்து ராத்தாண்டா நெஞ்செல்லாம் தில்லு வரும், பிச்சை எடுக்கிறியே நெஞ்செல்லாம் உருகுதுகா. அடுத்து வருவது கட்டுரை பக்கம். அல் குர்ஆனின் இலக்கிய கோட்பாடு என்ற தலைப்பில் எம் ரிஸ்வி ஜுபைர் எழுதிய கட்டுரையின் நான்காம் பகுதி.
நாடகப் போக்கில் கருத்து வெளிப்பாட்டுகை. நாடக இலக்கியம் மனித உணர்வுகளிலும் உள்ளங்களிலும் கூடுகட்டி அவனிலே நேர்மையான மாற்றங்களை தோற்றுவிக்கக்கூடிய வல்லமையும் வசீகரமும் கொண்டது. எனவேதான் தன்னுடைய கருத்து வெளிப்பாட்டுகைக்கு பல்வேறு இலக்கிய மாதிரிகளை பின்பற்றும் அல் குர்ஆன் நாடக பாணியிலான ஒழுங்கையும் பல சூறாக்களில் பின்பற்றி இருக்கிறது. கதை இலக்கியத்தின் அடுத்த பரிணாமமே நாடக இலக்கியம் என்ற வகையில் அஷ்-ஷஹீத் சையீத் குத்துப் ரஹ்மத்துல்லா அவர்கள் அல் குர்ஆனில் கதை இலக்கிய வெளிப்பாட்டுகை தொடர்பாக கூறிய கருத்தொன்றை இங்கு அடையாளப்படுத்துவது தவறானதல்ல. அதாவது அல் குர்ஆனில் கதை பண்புகளில் காட்சிப்படுத்தலின் போது இடையிடையே இடைவெளிகளை பின்பற்றுகிறது. இது நாடக ஒழுங்கில் கூறப்பட்டிருக்கும் வசனப் போக்குகளிலும் எடுத்தாளப்பட்டிருக்கிறது. இவ்விடய பரப்பின் மூலம் பார்வை, சிந்தனை, கற்பனைகளில் ஆயிரம் அதிர்வுகளை ஏற்படுத்த வாய்ப்புண்டு. அவ்வாறு எடுத்து கூறும் காட்சி மூலமாக பார்வையாளன் தனக்குரியதோர் பகுதியை படிப்பினையாகவோ முன்மாதிரியாகவோ பெற்றுக்கொள்கிறான். இவ்வொழுங்கமைப்பை கச்சிதமாக தெளிவுபடுத்தும் அத்தியாயமாக யூசுஃபை குறிப்பிடலாம். இதில் மட்டும் இருபத்தெட்டு கதை இடைவெளி பரப்பு காட்சிகளுக்கிடையே கட்டங்கட்டமாய் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இது அரங்கொன்றின் திரைப்படுத்தும் காட்சியொன்றை ஒத்ததாகும். மேலும் சூரா பக்ராவில் உள்ளடக்கியிருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரின் உரையாடல் ஒரு நாடக எழுத்துருவமைப்பில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறே இந்த சூரா குறிப்பிடும் ஆதம் நபியின் சந்ததி உருவாக்கம் பற்றிய பகுதியும் ஒரு வரலாற்று நாடக காட்சியின் பிரமிப்பை ஒத்ததாகும். இவ்வாறாக அல் குர்ஆன் பல்வேறு இடங்களில் தம்முடைய கருத்து வெளிப்பாட்டுகைக்கு முக்கியமானதோர் பிரச்சார உத்தியாக நாடக ஒழுங்கை கொண்டிருப்பது தெளிவாகும். உரையாடல் போக்கும் உதாரணம் கூறலும். உரையாடல் என்பது சமுதாய உறவுகள், சிந்தனை போக்குகளை உருவாக்கிக் கொள்ள உதவும் ஒரு பாலமாகும் என்று ஒரு தமிழ் அறிஞர் குறிப்பிடுவது போல் இலக்கிய வெளியில் சிந்தனை, கருத்து, கற்பனையாக்கத்துக்கு வித்திடும் முக்கியதோர் துணை ஊடகமாக உரையாடல் கலை காணப்படுகிறது. அதனோடு சேர்ந்து கருத்தின் முடிவான தெளிவிற்கும் பூரணமான விளக்கத்திற்கும் இயங்கும் உதாரணங்கள் காரணமாக அமைகின்றன. இதன் விளைவாகவே அல் குர்ஆனும் தனது பிரச்சார வழிமுறையில் கையாளும் நுண்ணிய செயல்முறைகளில் உரையாடலும் உதாரணம் கூறலும் இணைந்திருக்கிறது. அல் குர்ஆன் வெறும் கருத்துக்களை மட்டுமன்றி சிந்திப்பு முயற்சியின் பரப்பை விசாலப்படுத்துவதாகவும் மனிதனுடைய நேரான மாற்றங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த வல்லமை பொருந்தியதாகவும் திகழ்கிறது. அல் குர்ஆனிலிருந்து சில உரையாடல்களையும் உதாரணங்களையும் தேர்ந்தெடுத்தால் சூரத்துல் பக்கராவில் முப்பது தொடக்கம் முப்பத்தி இரண்டாவது வசனங்களில் இரட்சகனாகிய அல்லாஹுக்கும் அவனின் கண்ணியமான படைப்புகளில் ஒன்றாகிய மலக்குகளுக்கும் இடையே நடந்தேறிய உரையாடலை குறிப்பிடலாம். இதில் அழகிய தோற்றப்பாடுகள் பிரதிபலிப்பதுடன் ஓர் அந்தஸ்து மிக்க தலைவர் அல்லது அரசருக்கும் அவரின் பராமரிப்பில் ஜீவனம் நடத்தும் படைப்புகளுக்கும் இடையில் இடம்பெறும் கருத்து பரிமாற்றலின் போதுள்ள ஒழுங்குகளை சுட்டிக்காட்டுகிறது. உரையாடலின் போது கட்டாயம் இருக்க வேண்டிய நிஷ்கலங்கமான மனோநிலையின் அவசியத்தையும் வலியுறுத்தி நிற்கிறது. மேலும் சூரத்துல் கஹ்ஃப் குறிப்பிடும் ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உரையாடலில் ஓர் அறிஞனுக்கு மத்தியில் அல்லது ஆசிரியர் மாணவர் மத்தியில் இடம்பெறும் உரையாடலின் போது இருக்க வேண்டிய பண்பியல் கட்டுப்பாடுகளை வெளிப்படுத்துகிறது. அதனோடு தேடல் கருத்து பரிமாறல் நிலைமைகளில் எவ்விதமான பரஸ்பர ஒழுங்குகள் காணப்பட வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. அதனோடு பணிவை, பண்பாட்டை, மனதில் இழையோடும் ஆர்வத்தை ஒரு தேடல் உள்ளவன் பெற்றிருக்க வேண்டும் என்பதை பின்வரும் வசனத்தினூடாக உணர்த்தப்படுகிறது.
قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا؟
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட நன்மையானவற்றை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுப்பதற்காக நான் உங்களை பின்தொடரட்டுமா என்று கேட்டார். சூரா கஹ்ஃப் அறுபத்தி ஆறாவது வசனம்.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து வருவது விருந்தினர் பக்கம். பல நூறு இஸ்லாமிய பாடல்களை யாத்த பெருங்கவிஞர் மர்ஹூம் நாகூர் சலீம் அவர்கள். அவரது அந்திமகால பிரிவில் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றுக்காக காணப்பட்ட நேர்காணலிலிருந்து ஐந்தாம் பகுதி இன்று இடம்பெறுகிறது.
அது அது மாதிரி நெஞ்சிலே வாழ்கின்றவர் அந்த பாட்டு. வாழ வாழ நல்ல வழிகள் உண்டு நபி வழங்கிய நெறி.
வாழ வாழ நல்ல வழிகளுண்டு நபி வழங்கிய நெறிகளிலே.
வாரி வாரி தந்த வைரமுண்டு அவர் வாய் மலர் மொழிகளிலே.
நாம் வாழ வாழ நல்ல வழிகளுண்டு. ஒன்றே தேவன் ஒன்றே மார்க்கம் ஓர் குலம் என்னும் நீதியை நன்றே உணர்ந்து நேர்மையில் உயர்ந்து நானில வாழ்வின் நன்மைகள் தெரிந்து வாழ வாழ நல்ல வழிகளுண்டு.
மரணத்தின் பிடியில் கணவரை இழந்த மங்கையர் தனிமையில் வாடியே பருவம் சிதைந்து ஊர் பழி சுமந்து பாழடையாமல் மறுமணம் புரிந்து
வாழ வாழ நல்ல வழிகளுண்டு. இறப்பதற்கென்றே பிறந்தோம் இங்கே, இதனை மறந்ததும் நேர்மையாம். பொறுப்புடன் நடந்தே பேரருள் தேடி வேதங்களின்றி யாவரும் கூடி வாழ வாழ நல்ல வழிகளுண்டு.
இருளின் மடியில் இழிவின் அடியில் எத்தனை நாள் இங்கு வீழ்வது? அறிவின் துணையோ கண்களை திறந்து ஐம்பெரும் கடமையை பேணி நடந்து
வாழ வாழ நல்ல வழிகளுண்டு நபி வழங்கிய நெறிகளிலே. வாரி வாரி தந்த வைரம் உண்டு அவர் வாய் மலர் மொழிகளிலே. நாம் வாழ வாழ நல்ல வழிகளுண்டு. ஓ
உயிர் இருக்கும் வரை உமை மறவேனே. உங்களுக்கு முந்திக்கிறேன். ஏதாவது பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டுனா நீங்க கேட்டீங்கன்னாக்கா நான் இதை எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவேன்.
என்ன பாட்டு?
இந்த உயிர் உயிர் இருக்கும் வரை உமை மறவேன பாட்டை.
எப்பவுமே அந்த கவிஞர்கள், அதாவது இஸ்லாமிய கவிஞர்கள்ங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈஸியா எழுதிட முடியாது.
ம் ஆ
ஸோ ஒரு சிந்தனை, நீங்க ஒரு சிந்தனை கொடுத்துருக்கீங்கன்னா அதுல ஷிர்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாத அளவுக்கு நீங்க பார்த்துட்டு எழுதணும்.
ஆ சரி. ஆ ஆமாம், கரெக்ட் Correct correct.
முதல் தேவை அதுதான். So அது இல்லைங்கும் போதே மற்ற விஷயங்கள் வந்து அடிபட்டுரும்.
ஆ ஆ
இப்போ ஒரு சின்ன கொஞ்சம் ட்ராக் மாதிரி ஒரு கேள்வி கேட்குறேன். என்ன அப்படின்னா, நம்ம இசைமுறை சிஎம் ஹனீஃபா, காயல் ஷேக் முகமது, தேவலந்தூர் தாஜுதீன், நெல்லை அபுபக்கர், சீனி முகமது அவர்கள், குத்தூஸ் அவர்கள், இப்படி நிறைய அபுல் பர்காத் அவர்கள், இப்படி நிறைய சிங்கர்ஸ் இருந்தாலும் ஒரு டைம்ல அந்த சரளா அப்படிங்கிற ஒரு அம்மா இருந்தாங்களே, ஒரு பாடகி, ரொம்ப அற்புதமா இருக்கும் அவங்க பாடல்கள்.
ஆ ம் ஆ ம் ம் ஆ ஆ ஆமாம் ஆமாம்
அந்த அந்த குரல் வந்து சிறு வயதுல கேட்டிருக்கோம்.
ஆமாம்
ஸோ அவங்களுக்கான பாடல்கள் நிறைய நீங்க தான் எழுதியிருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
என்ன இப்போ குறிப்பிட்டு சொல்ற மாதிரி இருந்தா இந்த பாடல்
அவங்க அந்த பாட்டு குறிப்பிட்டு நிறைய ஏகப்பட்ட பாட்டு நிறைய எழுதியிருக்கேன்.
நிறைய இருக்கு. ஆமா
குறிப்பிட்டு என்னால் அது யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் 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 எல்லாமே நீதான் வல்லோனே அல்லாஹ் எல்லாம் அறிந்தாய் சுபஹானல்லாஹ் எல்லாமே அந்த பாட்டு.
எல்லாமே நீதான் வல்லோனே அல்லாஹ், எல்லாமே நீதான் வல்லோனே அல்லாஹ், எல்லாம் அறிந்தாய் சுப்ஹானல்லாஹ்.
நல்வாழ்வை தந்த பெருமானே அன்பான யா ரசூலல்லாஹ். ஒரு சத்தமாக தான் இருக்குது, கேட்க இனிமையாக இருக்குது. அதே மாதிரி அலையில இசை, இலையில இசை, என்ன அருவியில இசை, குருவியருடைய சப்தத்தில் இசை, அந்த புதுசாக கட்டுற சேலை வேட்டியில் கூட சலசலப்பில் இசை.
ஆமா.
நம்ம இசை வழியில் சொல்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
சரி, இப்போ உங்க சரளா அம்மா வந்து இப்போ இருக்காங்களா?
அது பதிமூணு கணவர் பெரிய தபேலா மேதை அம்பின்னு சொல்லிட்டு இந்த இழந்த பழம் பாட்டு தமிழாலே வாசிக்கிறவர்.
சரி.
அவங்களுடைய மனைவி தான் சரளா. இப்போ அந்த அப்ப அப்பேற்பட்ட தபேலா மேதை சமீபத்தில் இறந்து போயிட்டார்.
ம்
அதில் விரக்தி அடைஞ்சு அவங்க என்ன பண்ணா பதிமூணு வருஷம் பாடுறதை நிறுத்திட்டாங்க. இப்போ என்னுடைய வற்புறுத்தலில் பாடித்தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தி இந்த இந்த முஹர்ரம் மாதம் வந்ததுல முஹர்ரம் பிறை பத்தொம்போது இருபதாம் இரவு வந்து நாலு பேர் பாடினாங்க.
ம் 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 ம்
அதில் ஒரு மணி நேரம் இவர் நம்ம திருச்சி யூசுப் அருமா பாடினார்.
ம்
இன்னும் ஒரு மணி நேரம் சரளாமா, இன்னும் ஒரு மணி நேரம் பேரை ஒரு தாஜ் டிஎம்எஸ் வாய்ஸு அவர் அவருடைய மகன் இப்ராஹிம் சுலைமான் செட்டு, அவங்க நாலு பேரும் பாடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
மூணு மணி நேரம் கடுமையான புயல் சூழல் உருவாச்சு அந்த நேரத்தில்.
ம்
அப்போ வந்து ட்ரஸ்டெல்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு அண்ணே நிறுத்தி போடலாம் அண்ணே, மைக்கு செட்டுக்கெல்லாம் பயப்படுறாங்க எல்லாரும், மேடை மே ரெண்டாவது மேடை மேடை வேறு போட்டிருக்கு, நிறுத்தி போடலான்னு சொல்லிட்டு எட்டே ஆறு மணிக்கு சொல்கிறாங்க.
ம் ம்
எக்காரணத்தை கொண்டு நிறுத்த மாட்டேன்.
ம்
அதை வந்து நடத்திய இருபத்தி நாற்பத்தி மூணாவது வருஷம் தொடருது. ஏன்னா நானே நடத்துறது. அதனால மியூசிக் வேணாம், ஒன்றும் வேணாம், நானே வந்து அவங்க ரெண்டு பாட்டு அவங்க அவங்கவுங்க பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடத்தி தீர்வுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
ம் ம்
எட்டு ஏழு மணிக்கு மாடம் நின்றுச்சு.
ம்
எல்லா வருஷத்தையும் விட இந்த வருஷம் ரொம்ப பிரமாதமாகி போச்சு கட்சி.
சரி.
ரொம்ப நல்லா போச்சு. ரொம்ப அற்புதமான பாடகி. இப்போவும் இந்த வயசில் ம இந்த வயசுலையும் பெரிய ஆச்சரியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வியப்படைவீங்க.
இல்லை, காலத்தால் மறக்க முடியாத பாடகி அவங்க. ஓகே, அவங்கள உண்மையிலே ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு பாடகிகள், இஸ்லாமிய பாடகர்கள் பாடக்கூடிய பாடகிகள் எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீப காலமாக இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
நிறைய பாருங்க. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ம்
எப்படியும் இ எம் ஹனீஃபா அவர்களை சார்ந்து நிறைய பாடல்கள் வந்துட்டாங்க. பட் அவங்க எஸ் சரளா அவங்கள அவங்களுடைய அந்த பாதையில் பயணிக்கின்ற ஒரு பாடகிகள் இல்லை, இஸ்லாமிய பாடல்கள் பாடுறது.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
ஸோ அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை இல்லை.
நம்ம இஸ்லாமிய பாடகர் அது மாதிரி சுஜாதா பாடியிருக்கு, சித்ரா பாடியிருக்கு, சுனந்தா எல்லாரும் பாடியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் சரளாவுடைய ஸ்டைல் அது வேற, அது தனிப்பட்ட, அதுக்காகவே இஸ்லாமிய பாடலுக்கே உரியவங்க அவங்க.
ஆமாம், உண்மை உண்மைதான்.
அது அப்புறம் வடநாட்டில் கூட பாட சில சாந்தா போஸ்லாம் என்னுடைய பாட்டை அப்படியே உருதுல கசல்லாம் பாடியிருக்காங்க மொழிபெயர்த்து.
சரி சரி. ம் சரி.
குரானிக்கு ரோங்கோ ஹாத்தி ஆத்தி ஹேன்னு சொல்லிட்டு ஏதோ பாட்டு, குரா குரானின் கண்கள் அழுகின்றன அவனு வச்சமில்லை தான், அதுவும் ரெக்கார்டு வந்து அதை சாந்தா போஸ்டில் அவ உருதுல எழுது சாந்தா போஸ்லன்ட்டு வடநாடு அந்த மாதிரிலாம் வடநாட்டு பாடகர் கான் மஸ்தான் அவரு கூட வந்து ஒரு அவர் அவருடைய தகப்பனார் பெரிய சித்தார் மேதை, ரெண்டாயிரம் சிஷ்யர்கள் உண்டு.
ம் ஆஷா போஸ்லையா? சாந்தா போஸ்ல. ஓகே ஓகே. ம்
லைலா மஜ்னுங்கிற ஒரு படத்துக்கு, ஹிந்தி படத்துக்கு அவர் தான் மியூசிக்.
ம்
அவர் வந்து ஒரு பாட்டு, தமிழ் பாட்டு, உமையன்றி வேறு உபகாரி ஏது உப்புக்காரி ஏதுன்ட்டார்.
சரி.
அதை வந்து அப்புறம் திருத்தி கொடுத்து அப்புறம் உபகாரி ஏது அதே மாதிரி வந்து அத்தாலி ஆசாத்து அப்புறம் ஆந்திராவில் உள்ளவர்.
ம்
நான் ஒரு கவாலி இந்த மாதிரி உருது பாட்டை கேட்டாக்கா காசு அள்ளி கொட்டுறாங்க, என்ன எப்படி பூ எல்லாம் கொட்டுறாங்க, அது பண்ணுறாங்க.
ம்
என்ன எனக்கு ஒரு வெறி, நம்மளும் இந்த மாதிரி செஞ்சா என்ன, தமிழ்ல ஏன் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சேன்.
ம் ம்
இதுக்கு யார் பாடகன் எங்கே கிடைப்பான் அவன் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ம்
அப்படியே வெளியில் போத்த மாதிரி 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 இருந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் தினமும் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு கச்சேரி நடத்துவேன் நாகூரில் பத்து நாளைக்கு.
ம்
அப்புறம் நாகூரா இசை மன்றம் மியான் ஹசரத் மியான் தான் சேன் இசையரங்கு நாகூரா இசை மன்றம்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருந்தேன்.
ம்
அது இடையில ரொம்ப நாளைக்கு போய் நிறுத்திட்டேன். ஏன் நிறுத்தினேன்னா அது ஒரு அது ஒரு வரலாறு இருக்கு.
சரி. ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
அதாவது என்னன்னா, நீங்கள் அந்த கவாலி பாடல்கள் நீங்கள் வந்து யாரை வச்சு பாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தேடிட்டு இருந்தீங்க ஒரு பாடகர்.
ஆ ஆ வாடிக்கை கரெக்டு.
ஆமாம், அவர் அத்தா உள்ள.
ஒரு அவரை வந்து ஒரு ஆள் வந்துக்கிட்டு இருக்கார். நான் மெடிக்கல் ஷாப்பில் உட்காந்துருக்கேன்.
சரி.
கச்சேரி நடக்க நடக்க போகுது, யாரோ பாடகர்லாம் வந்திருக்காங்க.
ம்
இவர் வரலாறு பந்தாவா பால் பார்த்தா என்டி ராமராவ் மாதிரி இருந்தார். கொஞ்ச நேரம் கச்சேரி ஆரம்பிக்க போகிற அந்த ஆள் வந்து அங்கேருந்து வந்து அண்ணன் சலீம் போய் யாரு? ஏன் நான் தான் அண்ணன் அஸ்லாம் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஆற தழுவி என்னவோ பண்ணுவேன். நான் அத்தாலி ஆசாத்தி ஆந்திரா இங்கே மாதிரி எல்லாம் வந்து இருக்கேன், நான் தமிழ் பாட்டு பாடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னேன். அட்டே நம்ம தேடி இருந்தாலும் மாதிரி தெரியுது, இருக்கட்டும் என்னன்னு பாடுறான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இப்போ பாடுறீங்களான்னு கேட்டேன். இப்போ பாடுறேன்ட்டாரு. ரெண்டு பாட்டை பாடிட்டார். ஆனால் வார்த்தை பாடின உடனே மைக்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டார். ஓஹோன்னு ஆகிப்போச்சு.
தொடர்வது கருத்து வழி. ஞானமேதை பெரும்புலவர் தக்கலை பீரப்பா அவர்கள் பற்றி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இப்படி சொல்கிறார்.
அடுத்தது அந்த பதினெண்டு சித்தர்களிலே பீரப்பா மட்டும்தான் முஸ்லிம் என்ற ஒரு கருத்து நிலவி வருகிறது. அது தவறு. அந்த பதினெட்டு சித்தர்களுடைய பெயர்களில் ஒன்றிரண்டு மாறிக்கொண்டிருக்கும். அந்த பதினெட்டு சித்தர்களிலே இன்னொரு பெயர் வருகிறது. கமல சித்தர்னு ஒரு பெயர் காணப்படுகிறது. வேண்டுமென்று எல்லாரும் கமல சித்தர்னு எழுதுகிறார். அது கமல சித்தர் அல்ல, கமால் சித்தர் என்ற ஒரு உண்மையை, பெரிய உண்மையை பெரிய வித்வானாக இருந்த மகா மேதையாக இருந்த தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் எடுத்து காட்டுகிறார். பதினெட்டு சித்தரிலே பீரப்பா ஒருவர் மட்டும்தான் என்று நினைத்திருந்தோம். இதோ கமல சித்தர் என்ற பெயரிலே ஒரு எப்படி அபு அபு அலி சீனா என்ற பெயரை அவிசென்னா என்று மாற்றி ஒரு முஸ்லிம் பெயர் இல்லாதது போல ஆக்கி உலகம் முழுவதும் காட்டினார்களோ, பெயரை மறைக்கவும் முடியல சொல்லவும் முடியல என்று ஆக்கினார்களோ, அது மாதிரி கமால் சித்தரை கமல சித்தராக்கி. நான் நான் இன்னொன்றையும் கண்டுபிடித்தேன். அந்த பதினெட்டு சித்தர்களிலே கம்பளி சட்டை மாமுனிவர்னு இன்னொரு இருக்கிறார். கம்பளி சட்டையை தமிழ்நாட்டில் இந்த வெப்பத்தில் எவனாவது அணிவானா? கம்பளி சட்டையை அணிகின்ற ஒரே ஒரு இனம் ஒன்று இருக்கின்றன, அது சூஃபியாக்கள் தான். அந்த கம்பளி சட்டை சூஃப் என்று சொல்லுகிற அந்த கம்பளி சட்டை அணிந்ததனால தான் அவர்கள் சூஃபிகள் என்று பெயர் பெற்றார்கள். கம்பளி என்று அர்த்தம் சூஃப்னா. அதனாலே அவர்கள் கம்பளி சட்டை முனிவர்களாக இருந்தார்கள். ஆக தமிழ்நாட்டிலும் யாரோ ஒரு அரேபிய நாட்டிலிருந்து வந்து தமிழ் கற்று தமிழ் சித்தர் மரபிலே பாடியிருக்கிறார். அவர் உருவத்தையும் அவருடைய கோலத்தையும் பார்த்தவர்கள் அவர்களுக்கு கம்பளி சட்டை மாமுனிவர் என்று பெயரடித்திருக்க வேண்டும் என்பது இன்னொரு குறிப்பு. இன்னும் யாக்கோபு சித்தர் இருக்கிறார், எத்தனையோ சித்தர்கள் இருக்கிறார்கள். நாம் அந்த ஆராய்ச்சியை தனியாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பெயராக பதினெண் சித்தர் பாடல்களில் இடம்பெற்றிருப்பது ஞானமேதை பீரப்பா அவருடைய பாடல்கள் தான். அவர்தான் அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஃபாத்திமா சிஹானா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.